ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு நண்டு வாங்குறதுக்காக கடைக்கு போகிறோம். கடைக்கு போயிட்டு நம்ம வாங்கிட்டு வேணா வரலாம். அங்கே என்னென்ன நண்டு இருக்குன்னு பார்த்து நம்ம வாங்கிட்டு
ஹாய், இப்போ நம்ம மீன்ல போய் தண்ணி வாங்க போறோம். தண்ணி வாங்க போறோம்.
ஆமாம், அநியாயத்துக்கு வேலை பேசுகிறேன். இந்த மாதிரிலாம் போட்டால் லைக் போட மாட்டாங்க.
ஆ, தண்ணியில மீன் வாங்க போறோம் அப்படின்னு சொன்னேன்.
ஹிந்தியில் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம், எப்படி சொன்ன?
இப்போ ஃபர்ஸ்ட் சொன்னது அது மாதிரிலாம் சொன்னால் கமெண்ட்ஸ்ல கேவலமாக சொல்லுவாங்க. ப்ராப்ளம், அதனால அப்படி பேசுகிறான்.
இல்ல, எங்க அக்காவுக்கு தான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஓகே, நம்ம அங்கே கடைக்கு போகிறத பேசுகிறோம்.
பாய்.
பாய்.
நம்ம மீன் கடைக்கு போய் பேசுறோம். ரெண்டு வயசு. ஹாய். இப்ப எங்க போறாங்க உங்களுக்கே.
ஒரு வழியாக மீன் மார்க்கெட் வந்துட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா ரொம்ப கும்பலாக இருக்குது பாருங்களேன் நீங்களே. ஆரம்பத்துலேயே வந்துட்டு நிறைய மீன்கள் வச்சுருந்தாங்க. உள்ளே போகவே முடியல, அப்படியே ஸ்டக் ஆகி நின்ட்டோம் நாங்கள் எல்லாருமே. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரே கும்பலாக இருந்ததுனால என்னால் போகவே முடியல. ஆனால் இங்கே பாருங்களேன் எவ்வளோ வெரைட்டியான மீன்கள்லாம் இருக்குன்னு. நிறைய மீன்கள் இருக்குது. நமக்கே பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்குது. பாருங்க ஒவ்வொரு கடையிலையும் எவ்வளோ மீன்கள் இருக்குன்னு. ஆரம்பத்தில் கம்மியாக இருந்ததுனால சரி நம்ம கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குன்னு நினச்சோம். பாருங்க எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு, எவ்வளோ மீன்கள் இருக்குது பாருங்களேன் நீங்களே. அப்படியே போனோம். ஏகப்பட்ட மீன்கள் இருந்துச்சு. எறா, சொரா இது மாதிரி நிறைய இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு என்னால் முடிஞ்ச அளவு நான் உள்ளே போயிருந்தேன். ஏன்னா உள்ளே போயிட்டு கா நல்லா பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. காலையில் சீக்கிரமாக ஃபைவ் ஓ கிளாக் ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்துட்டோன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து இதை விட ஃப்ரெஷ்ஷாக கம்மி ரேட்டில் இதை விட கம்மி ரேட்டில் நம்ம சூப்பரான மீன்கள்லாம் சாப்பிட்லான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்க எவ்வளோ பேர் விற்கிறாங்க, எப்படிலாம் கும்பல் இருக்குன்னு. அப்படியே ஒரு பக்கம் க்யூ கட்டி நிற்கிறாங்க, அந்த அளவுக்கு கும்பல். பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு நீங்களே பாருங்க கொஞ்சம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஏன்னா நாங்கள் காலையில் எட்டரை மணியும் எட்டு மணிக்கும் தான் நாங்கள் இங்கே வந்தோமே. எங்களுக்கு தெரியாது, இல்லைன்னா நாங்கள் சீக்கிரமாகவே வந்திருப்போம். கொஞ்சம் ரஷ்ஷாக இல்லாமல் இருந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்லாம். எனக்கு இந்த மீன்லாம் பார்க்கும்போது கடலில் நிஜமாவே இப்போது போய் இது பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, அங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ கூட்டம்னு.
ஒவ்வொரு மீன்களோட வகையும் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அதோடைய எப்படி இதுவாகுதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. நாங்கள் வந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக நண்டு மீனெல்லாம் வாங்கிட்டு எப்படியோ ஒரு வழியாக வெளியில் வந்துட்டோம். ஏன்னா அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால தெரு ஒரு சில கடையில் மட்டும்தான் போய் வாங்கினோம். அதனால் நாங்கள் வெளியில் வந்துட்டோம். அப்படியே பார்த்துட்டு வெளியில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்க போகிறோம். அப்படியே கொடுத்துட்டு அதையும் பார்க்கலாம் வாங்க. அதையும் என் தம்பிக்கு வேறு ரொம்ப கால் வலிக்குதுன்னு சொல்லி எங்கள் அப்பா தூக்க சொல்லிட்டான். அப்படியே நாங்களும் வண்டிக்கிட்ட வந்துட்டோம். ஏன்னா அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால நான் கடகடன்னு மீன்லாம் வாங்கிட்டு ரொம்ப கோவமாக வந்துட்டோம்.
போகிற வழியில என் தம்பி நிறைய சேட்டையெல்லாம் பண்ணா அதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
Thank you.
Thanks for வாட்சிங்.